kovilpatti மக்களுக்கு என் அன்பான வணக்கம். நிறைய பேர் இப்போ காய்ச்சலை கஷ்டப்படுறாங்க. காய்ச்சல்னாலே உடனே டாக்டர்கிட்ட தான் போகணுமா? சாதாரண காய்ச்சலுக்கும் சாதாரண வைரஸ் காய்ச்சலுக்கும் மற்ற காய்ச்சலுக்கும் எந்த மாதிரி வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம் போன்ற பல விஷயங்களில் இந்த சின்ன வீடியோவில் உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் sivakumar, dhyanhealthcare மருத்துவமனை. காய்ச்சல்னாலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, காய்ச்சல்ன்ற ஒரு அறிகுறியை சரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஊசி போட்டால் போதும், பேராசிட்டமால் எடுத்து காய்ச்சல் வரும்போதெல்லாம் அந்த காய்ச்சலை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு. ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னாலே நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு கிருமி உள்ளே நுழைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த உள்ள நுழைஞ்ச கிருமி காய்ச்சலை மட்டும் உருவாக்கி நம்மளை கொஞ்சம் பலவீனப்படுத்தினாலும் அது போக போக மற்ற அறிகுறிகள் என்னென்ன உருவாக்குதுன்றதை நம்ம தெளிவாக கவனிக்க வேண்டியிருக்கும். உள்ளே போன கிருமி உங்களுக்கு ஒன்று ரெண்டு நாள் காய்ச்சலை ஏற்படுத்தி உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தாலே சரியாயிடுது. அடுத்த அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்திருக்கிறது மிகவும் சாதாரண ஒரு வைரஸ் காய்ச்சல். இந்த காய்ச்சலுக்கு உங்கள் உடம்பு எதிர்ப்பு சக்தியே அதுக்கு பதிலடி கொடுத்து அந்த காய்ச்சலை முறியடிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனால் இதே போல் சில காய்ச்சல்கள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல காய்ச்சலை உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் சில அறிகுறிகளை ஏற்படுத்தும். இந்த அறிகுறிகளை நம்ம கவனமாக கண்காணித்து வந்தாலே நம்ம உடம்புல இருக்கிறது சாதாரண வைரஸ் காய்ச்சலா இல்லை வேற விதமான காய்ச்சல், உதாரணத்துக்கு டைஃபாய்டு, டெங்கு, மலேரியா இல்லை லெப்டோஸ்பைரசிஸ் சொல்லக்கூடிய எலி காய்ச்சல், இந்த மாதிரி காய்ச்சலான்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நம்ம வைரஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு குணாதிசயம் உண்டு. அதாவது அது உள்ள தங்குறதுக்கு ஏதாவது ஒரு உறுப்பு தேவைப்படும். சில வைரஸ் கிருமிகள் கல்லீரலில் போய் தங்க ஆரம்பிக்கும். அது கல்லீரல் சம்பந்தமான சில பாதிப்புகளை உண்டாக்கும். உதாரணத்துக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு வலி, இல்லை உங்களை சாப்பிட விடாமல் தடுத்து நிறுத்தும். சில வைரஸ்கள் வந்து நம்ம சிறுநீர் பையை போய் பாதிச்சு சிறுநீரில் நீர் கடுப்பு வர்றது, சிறுநீர் பிரியாமல் பார்த்துக்கிறது, இல்லை யூரின் போகும்போது ரத்தம் வர்றது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். சில வைரஸ் காய்ச்சல்கள் வந்து உங்கள் நுரையீரலை பாதித்து சளி, மூச்சுத்திணறல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தும். அப்போது உங்களுக்கு காய்ச்சல் வந்த ரெண்டாவது நாள்லேருந்து இப்போ நான் சொன்ன அறிகுறிகளில் ஏதாவது தென்படுதுன்னா, உதாரணத்துக்கு எனக்கு முதல் ரெண்டு நாள் காய்ச்சல் வந்தது, அதுக்கப்புறம் எனக்கு காய்ச்சல்லாம் சரியாக போயிடுச்சு, ஆனால் என்னால் சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் வாந்தி வருது, வயிறு மேல் பக்கம் கொஞ்சம் வலி இருக்குது அப்படின்னா உங்கள் வைரஸ் கிருமி உங்கள் காய்ச்சலை தாண்டி உங்கள் கல்லீரலை போய் படிய ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரியான வைரஸ் காய்ச்சல் பொதுவாக டைஃபாய்டாவோ டெங்குவாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை டெங்கு ஏன் நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, டெங்கு காய்ச்சல் மொதல் ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். ஆரம்ப நாள் ரெண்டாவது நாள் மட்டும்தான். மூணாவது நாள்லேருந்து காய்ச்சல் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதிகமான உடல் சோர்வு, சாப்பிட முடியாமல் இருக்குது, இந்த மாதிரி அறிகுறிகள் தான் இருக்கும். நம்ம நிறைய பேர் நினைப்போம், எனக்கு தான் காய்ச்சல் சரியாயிடுச்சு, எதுக்கு எனக்கு டெஸ்ட் எடுக்கிறீங்க, நான் உடம்பு நல்லா தானே இருக்குது, என் உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் வாந்தி உமட்டல் தானே, ஒரு வாந்தி மருந்து கொடுத்தா போதுமே அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு. காய்ச்சல் சரியாயிட்டாலே உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றது அர்த்தம் இல்லை. காய்ச்சல்ன்றது முதல் இரண்டு நாள் இல்லை மூணு நாள் அறிகுறியாக மட்டும்தான் இருக்கும். சில வகையான காய்ச்சல் வந்து நம்ம சிறுநீரை பாதிக்க போகும்போது நம்ம சிறுநீர் சில நேரம் பிரியாமல் இருக்கும். சிறுநீர் பிரியாமல் இருக்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மணி நேரத்துக்குள்ள ஒரு முறையாவது உங்களுக்கு யூரின் போயிருக்கணும். இந்த ஆறு மணி நேரத்தில் ஒரு முறை உங்களுக்கு யூரின் போகலன்னா உங்கள் உடம்புல தண்ணி சத்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம பண்ண வேண்டியது, எந்த வகையான காய்ச்சல் இருந்தாலும் ஃபஸ்ட்டு உடம்புக்கு ரெஸ்ட் கொடுங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போகிறதுல எந்த தவறும் இல்லை. நம்ம வேகமாக சொல்கிற இந்த உலகத்தில் ஸ்கூலில் பசங்களை வந்து காய்ச்சல் ஒரு நாள் காய்ச்சல் அடுத்த நாளே ஸ்கூலுக்கு அனுப்புறது, மார்க் வாங்குறது, எக்ஸாம் போகிறதுன்னு நினைக்கிறோம். அது தயவு செஞ்சு செய்யாதீங்க. வைரஸுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. இரண்டு நாள் ஓய்வு கட்டாயமாக எடுங்க. இந்த இரண்டு நாள் ஓய்வில் நிறைய தண்ணி சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிடுங்க. உதாரணத்துக்கு காய்கறி சூப்பு, கீரை சூப்பு, வடித்த கஞ்சியில் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்றது, பழ ஜூஸை கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுக்கிறது, கொஞ்சம் இளநீர் எடுக்கிறது, சூடான தண்ணி சாப்பிட்றது, அந்த தண்ணியில் கொஞ்சம் இஞ்சி இல்லை தேன் கலந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சத்து உள்ள ஆகாரங்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நூறுலேருந்து நூற்றி ஐம்பது மில்லி கொடுங்க. உடம்புக்கு நல்ல ஓய்வு கொடுங்க. இந்த ரெண்டு நாளில் சாதாரண பேரஸ்டமால் உங்களுக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் ரெண்டு நாள்லேருந்து அடுத்த அஞ்சு நாள் உங்களுடைய அறிகுறிகள் வாந்தி, ஒமட்டல், வயிறு வலி, நீர்க்கடுப்பு, நீர் பிரியாமல் இருக்கிறது, யூரின் போகும்போது ரத்தம் வர்றது, இல்லை உடம்புல அதிகபட்சமான சோர்வு, இருமல், தொண்டை வலி போன்றவை ஏற்பட்டுச்சுன்னா உடனே உங்கள் மருத்துவரை போய் பாருங்கள். காய்ச்சலுக்கான பரிசோதனைகளை செஞ்சு கொள்ளுங்க. இந்த காய்ச்சல் பரிசோதனையில் உங்களுக்கு என்ன விதமான காய்ச்சல்ன்றது தெளிவாக தெரிய வரும். நீங்கள் சொல்கிற அறிகுறிகள் ப்ளஸ் உங்கள் காய்ச்சல் பரிசோதனை, இது ரெண்டும் சம்மந்தப்படுத்தி உங்கள் மருத்துவர் உங்களுக்கு சில அறிகுறிகளை சொல்லுவார். இந்த அறிவுரைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் ஓய்வு கொடுக்கறதால உங்கள் உடம்பு நல்லா ரெக்கவரி ஆகும்னா கண்டிப்பாக அதை செய்யுங்க. இதை விட்டுட்டு வெறுமனே ரெண்டு ட்ரிப்ஸை போட்டேன் எனக்கு இப்போ நல்லா இருக்குது, காய்ச்சலுக்கு ஊசி போட்டேன் சரியாக போச்சு, காய்ச்சலாக நல்லா இருக்குது, எனக்கு ஒரு வாந்தி மட்டும் தான் இருக்குது, ஒரு வாந்தி டானிக் குடிங்கன்னு சொல்லி மெடிக்கலில் மருந்து வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இந்த ஆபத்தில் மாட்டிக்கிட்டு ஐசியூவில் போய் அட்மிட் ஆகிற அளவு பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. ஸோ காய்ச்சலை மதிங்க, காய்ச்சலுக்கான அறிகுறிகளை தெளிவாக பாருங்கள். காய்ச்சல் இல்லைன்னா நோய் சரியாயிடுச்சுன்றது எண்ணத்தை கொண்டு வராதிங்க. காய்ச்சல் ஆரம்பித்த நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் உங்கள் அறிகுறிகளை தெளிவாக பார்த்து உங்கள் மருத்துவர் அணுகி அதுக்கான பரிசோதனைகளை செஞ்சுங்க. பரிசோதனை முடிவில் என்ன மாதிரி வந்திருக்கோ அதுக்குண்டான சிகிச்சைகளை பண்ணி ஒரு வாரத்துக்குள் உங்கள் காய்ச்சலை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.